அனைவருக்கும் வணக்கம். TRB UG BRTE தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு இந்த பதிவு. இன்று 24.6.2024 ஆகிய இன்று சென்னை ஹைகோர்ட்டில் இந்த TRB UG பிஆர்டிக்கான கேஸ் வந்தது. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து எல்லா ஒட்டுமொத்த கேஸ் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இன்று டிஆர்பி போர்டு ரிப்ளை வந்து பண்ணும்போது ஆர்குமெண்ட் நடந்தது. இந்த ஆர்குமெண்ட் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டிஆர்பியில் வந்து கொஷின் வந்து இந்த அளவுக்கு மிஸ்டேக் ஆனது, ஸ்டார் கொஷின்ஸ்லாம் எப்படி வந்தது, எதனால் வந்தது? ஏன்னா டிஆர்பி போர்டு அப்படின்றது டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. அப்போ எவ்வளோ ஒரு கேர்ஃபுல்லாக பண்ணியிருக்கணும். இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பண்ணும்போது இந்த போர்டே எதுக்கு, நம்மளும் க்ளோஸ் பண்ணிவிட்டு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் ஒப்படைச்சிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஜட்ஜி நல்லா ஆவேசமாகவும் எல்லாருடைய மனநிலையும் புரிஞ்சு அவர் வந்து இன்றைக்கி பேசியிருக்கார். ஸோ ஒரு ஜட்ஜு வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய இடத்துல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து பிரதிபலிச்சிருக்கார். இது வந்து ஒரு பக்கம் இருக்க, இப்போ என்ன நமக்கு ரிப்ளை வரும் அப்படின்றது ஒரு தோராயமாக நம்ம திங்க் பண்ணால், ஏன்னா ஏற்கனவே இது ஒரு பெரிய லாங் ப்ராசஸாக பண்ணி எக்ஸாம் அப்ளை பண்ணி ஒரு சடன் டைம் பிறகு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி எல்லாருமே எழுதி ஃபைனல் லிஸ்ட் வெளியிடுற சூழ்நிலையில் இந்த தேர்வு வந்து கேன்சல் ஆகுமா அப்படின்றத நிறைய பேர் நினைக்கிறாங்க. கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா ஒரு ஆரம்ப கட்டத்திலேயே வந்து ஏற்கனவே இந்த ரிசல்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு சடன் டைமுக்குள்ளே இதுக்கான ஆன்சர் கீலாம் தவறுன்னு சொல்லி நம்ம இது பண்ணியிருந்தால் கேன்சல் ஆகியிருக்கலாம். பட் இப்போ ஃபைனல் லிஸ்ட் கொடுத்து வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி வர நிலையில் இது போட்டிருக்கிறதுனால என்ன ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்ஸ் வரக்கூடாது அப்படின்னு வார்னிங் கொடுப்பாங்க. அடுத்தது இந்த இதுக்கான மதிப்பெண் வந்து சரியாக வழங்கப்பட்டிருக்கா அப்படின்றது ரீசெக் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இப்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தவறானதுக்கு ஆன்சர் நம்ம மார்க்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்றது தான் கவர்மெண்ட்டுடைய இதற்கு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த இன்றைக்கி காரசாரமான வாதம் வந்து நடைபெற்றிருந்தது. பட் எந்த ஒரு இதுவுமே முடிவு நிலைக்கு இன்றைக்கி வரல. மீண்டும் வந்து கவர்மெண்ட்டிட்டேருந்து ரிப்ளை கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணதெல்லாம் வந்து நியாயமான்றது அவர் ஆதங்கத்தை நீதிபதி வந்து பேசிட்டு இதுக்கு மீண்டும் ஒரு டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. 1/7/2024 ஜூலை 1ஆம் தேதி மீண்டும் இந்த கேஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போ இதுக்குள்ளே அவரும் எல்லா விதமான இதுவும் அலசி ஆராய்ந்து பார்த்து அது ஃபைனலாக நம்ம பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் கோர்ட்டில் கேஸ் அப்படின்னு வந்துட்டாவே ஸோ டக்குன்னு வந்து எடுத்தும் கவுத்தோம்ன்ற மாதிரி தீர்ப்பு வந்துடாது. ஸோ எல்லா நிலையும் ஆராய்ந்து சரியான ஒரு டிசிஷன் கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடிலாம் நிறைய இந்த மாதிரி கேஸ் வந்து வந்திருக்கு. இப்போலாம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஃபைனல் வெரிஃபிகேஷன் வரைக்கும் வரத்துக்கு முன்னாடியே போட்டிருப்பாங்க. இப்போ மீண்டும் அந்த ஆன்சர் இது வெளியிட்டு ஃபைனல் போட சொல்லுவாங்க. பட் இதில் வந்து கொஷினே வந்து மிஸ்டேக் இருக்குது அப்படின்போது ஆன்சர் தப்பு ஆன்சருன்ற இது வரல. இவ்வளோ கொஷின் ஸ்டார் கொஷின் இவ்வளோ மிஸ்டேக் கொடுத்துருக்காங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இவ்வளோ வந்திருக்குன்றதெல்லாமே வாதம். பட் இருந்தாலுமே வந்து என்னென்னா இதுக்கெல்லாம் வார்னிங் கொடுப்பாங்க. இன் ஃப்யூச்சரில் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் நடந்தால் அது இப்போ இவர் யதார்த்தமாக பேசுன மாதிரி இந்த டிஆர்பி போர்டே தேவையில்ல அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் வந்து கோர்ட்டு டிசிஷன் என்ன கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து டிஆர்பி அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கும். அதனால் வந்து ஃபேவரான தீர்ப்பு தான் இருக்கும். பட் மாணவர்கள் வந்து பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஸ்கூல் ரீஓப்பன் ஆகி மாணவர்களுடைய நலனும் கருதி இந்த டிஆர்பி எழுதியிருக்க ஆசிரியர்களை வந்து நியமித்தா, ஏன்னா மீண்டும் ஒரு ப்ராசஸ் பண்ணும்போது அது இதை வச்சு இன்னும் டைமிங்கு இதாகி அது ஒரு 6 மந்த் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி கொடுக்க வாய்ப்பு கம்மி தான். பாஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு கொடுப்பாங்க. பட் நியாயமான இந்த கோரிக்கைக்கு இப்படி ஃபர்தராக வந்து வரக்கூடிய எந்த ஒரு இதுலேயும் இப்படி ஆகக்கூடாதுன்றதை கடுமையாக வந்து நீதிபதிகள் வந்து டிஆர்பி போர்டுக்கு இது கொடுப்பாங்க, தீர்ப்பு கொடுப்பாங்க. ரெண்டாவது வருங்காலங்கத்தில் இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்ற வார்னிங் கொடுப்பாங்க. ஸோ அதனால் அடுத்த 1/7/2024 அன்று மீண்டும் என்ன நிலை வருதுன்றது பார்ப்போம். தேர்வு எழுதி வெற்றி பெற்று வெரிஃபிகேஷன் பண்ணி போடலேன்ற ஆதங்கம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா 2013 பாஸ் பண்ணுவீங்க, 11 வருஷமாக வெயிட் பண்ணி இதை எழுதி பாஸ் பண்ணி வெரிஃபிகேஷன் முடிச்சவங்களும் இருக்காங்க. அதேமாதிரி 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி பாஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு எல்லாம் ஃபைனல் ஆயிடுச்சு, நமக்கு கிடச்சிரும் அப்படின்ட்டு வர நிலையில் இந்த மாதிரி ஒரு கேஸ் வர்றப்ப என்ன மனநிலை இருக்கும் மாணவர்களுக்குன்றது எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து ஒரு 30 வருஷமாக இந்த எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கேன், 25 வருஷமாக இன்ஸ்டியூட் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் தேர்வு எழுதியிருக்க மாணவர்கள், வெற்றி பெற்றவர்கள், வெரிஃபிகேஷன் முடிச்சவங்களாம் பயந்துக்க வேண்டியதில்லை, தைரியமாக இருங்க. மற்ற மாணவர்களுக்கும் நான் இந்த தீர்ப்பில் ஒரு நல்ல இது கிடைக்கும். ஏன்னா நம்ம படித்து இப்படிலாம் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு இது இல்லாத நம்ம இன் ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் நம்ம படித்து எழுதுனா சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஊட்டும் வகையில் அது தீர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா கோர்ட்டுடைய டிசிஷன் வந்து நம்ம தோராயமாக இப்படி இருக்கும்னு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியுமே ஒழிஞ்சு முழுசாக நம்ம சொல்ல முடியாது. என்ன டிஆர்பி போர்டுடைய ரிப்ளை இருக்கிறத பொறுத்தும் கோர்ட்டு நீதிபதிகள் சரியான முறையில் வந்து தீர்ப்பு கொடுப்பாங்கன்ற எதிர்பார்க்குறோம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களது விடைபெறுவது யூனிக் அகாடமியின் நிர்வாக இயக்குனர் ஜெய கோவிந்தராஜ். நன்றி.